ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் அந்த திருவிழா மேலாவில் என்னென்ன வாங்கினேன்னு தான் காமிக்க போகிறேன். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருப்பேன், அந்த வெண்கலத்தில் வந்து தட்டு, பெலா, அதுக்கப்புறம் கிண்ணம், கிளாஸ் எல்லாம் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லைங்க. அதோட ரேட் வந்து நான் உங்ககிட்ட சொன்னது 2000 சில்லறை சொல்லியிருந்தேங்கல்ல, அதை என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேட்டுட்டு நம்ம ஊரில் இருக்கிறத விட வெண்கல ரேட்டுமே அந்த ஊரில் கூட அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே எவ்வளோ ரேட்டுன்னு எனக்கு தெரியாது. உங்கள் யாருக்காவது வெண்கலம் ஒரு கேஜி கணக்கில் தான் ரேட் சொல்லுவாங்க. ஒரு கிலோ எவ்வளோங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இன்னொன்று வந்து போன வீடியோவில் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிடுச்சு. நான் வந்து ஒரு தட்டுக்கு
1300 1800 சொல்லியிருப்பேன்.
ஆனால் ஒரு தட்டு கிடையாது, ஒரு கிலோ வெண்கலத்தில் ஒரு கிலோ வந்து
ஒரு கடையில் 1300 சொன்னாங்க, ஒரு கடையில் 1800 சொன்னாங்க. நாங்கள் வந்து 1300 சொன்ன கடையில் தான் வாங்கினோம்.
செம்ம வெயிட்டாக இருக்குங்க எல்லா பொருளையும் சேர்த்து எடுக்கிறது. அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குது போட்டுருவேணும்னு. கை கால்லாம் விழுந்துச்சுன்னா அவ்வளோதான். இங்கே பாருங்கள், படி தட்டை விட உண்மையாகவே இதுவுமே செம்ம வெயிட்டு. இந்த சைஸ்க்கு இருக்குது. இப்போ உங்களுக்கு சரியாக தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு மாதிரி கோடு கோடாக இருக்கும், உள்ளே எப்படி இருக்குது.
ஒரு கிலோ வந்து 1300 சொன்னாங்கல்ல.
அல்ல அதில் வந்து இது எல்லாமே என் ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டதில் 400 கிராம். அதுக்கப்புறம் இந்த விலை வந்து 500 சில்லறையோ 600 சொன்னாங்க. இங்கே பாருங்கள், நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லைங்க, இது வந்து பெயிண்ட்டு தான். ஆமாம், பின்னாடி எப்போதுமே பெயிண்ட்டு கொடுப்பாங்களாம், ஏன்னு தெரியல. உள்ளேயுமே கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்குது. இந்த கிளாஸை விட இது வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன மாயம்னு ஒன்றும் தெரியல. இது வந்து கிண்ணம். இந்த கிளாஸில் பின்னாடி பெயிண்ட் இல்லை. இங்கே பாருங்கள், இந்த கிண்ணத்தில் இருக்குது. இது வந்து குழம்பு வச்சு சாப்பிட்றது. ஆனால் அழகாக இருக்கும். நான் நிறைய யூடியூப் சேனல்லலாம், அதுவும் முக்கியமாக மகாராஷ்டிரா சைடு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சமைக்கிறவங்கெல்லாம் பாயசம் போட்டு கொடுக்குறது, அவங்க சமைக்கிறதுமே ஃபுல்லாக வெண்கல பாத்திரமாக இருக்கும். அப்போ சேனலுக்காக அவங்க எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்கல்ல. இது குழம்பு ஊற்றி சாப்பிட்றது. இது 3. நீங்கள் வீடியோவில் பார்த்தா அதே தட்டு. இதில் பின்னாடி இந்த மாதிரி பெயிண்ட் இருக்கும் பாருங்கள். இது எல்லாத்தையும் சேர்த்து 2250 350. பாருங்கள், நேற்று தான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், இப்போவே நான் மறந்துட்டேன்.
கண்டிப்பாக அந்த ஊரில் வெண்கல பாத்திரமோ இல்லை வெண்கலமோ அந்த 1 கிலோ எவ்வளோங்கிறத தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து யாரோ அதே மாதிரி அந்த வெண்கல பாத்திரம் காமிச்ச கடையில் வந்து 5 முகப்பு விளக்குன்னு சொல்லி பார்த்துருப்பாங்க போல். அதை வந்து நாங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க இது எவ்வளோன்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் அதை நான் சரியாக கவனிக்கல. நான் இன்னொரு இடத்துல வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் வந்த உடனே அவங்க அதை தொட்டு கேட்டாங்க, எனக்குமே தெரியல. இன்னொன்று உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன். அந்த பெரிய வீட்டுக்காரங்க நான் சொல்லுவேன் இல்லைங்க, அவங்க வந்து பூஜை பண்ணும்போது சாமிக்கு வந்து புகோ பிரசாதம் கொடுப்பாங்க. அது வந்து அந்த தஞ்சாவூருக்கு பக்கத்தில் கூட ஒரு ஃபேமஸான சர்ச் இருக்குமே, உடனே எனக்கு சடனாக எனக்கு ஞாபகம் இல்லை. சர்ச்சில் எல்லாம் அந்த சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன வெள்ளை மிட்டாய் கொடுப்பாங்கல்ல, அது வந்து இங்கே புகோ பிரசாதத்தில் மிக்ஸ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் ஃப்ரூட்ஸு சில பேர் திராட்சை, அது இந்த மாதிரி அவங்களால முடிஞ்சது, இல்லை அவங்களுக்கு யாராவது சொல்லி தராங்களா, இல்லை அவங்க வீட்டில் இப்படி தான் பிரசாதம் கொடுப்பாங்களான்னு தெரியாது. பிரசாதம் கொடுக்கறதுக்குன்னு ஒரு சின்ன தட்டு, தண்ணி கொடுக்கறதுக்குன்னு ஒரு சின்ன கிளாஸு, இதெல்லாம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. என் ஹஸ்பண்டோட அக்கா வீட்டில் கூட அவங்க மாமனார் இறந்து போகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே அந்த மாதிரி அவங்க மாமியார் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா நீங்களே பாருங்கள், நம்ம பூ வச்சு குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்றதுலேயே கொஞ்சம் லேட் ஆகும்போது பிரசாதம்லாம் கொடுக்கறது, முக்கியமாக பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டில் பூஜை பண்ணுறதுக்காக என்னென்ன பாத்திரம், அந்த மணி அடிக்கிறது கூட எல்லாத்தையும் அவங்க மாமியார் எடுத்துகிட்டு வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை பண்ணுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஃபார்மாலிட்டி இருக்கிறனால அக்கா வீட்டில் மாமியார் தான் பூஜை பண்ணி பார்த்துருக்கேன், அக்கா பூஜை பண்ணி பார்த்ததில்ல. ஒருவேளை சாயங்காலம் மாமியார் இல்லை, வேற எங்கேயாவது வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னா அக்கா சாயங்காலம் மட்டும் அந்த சங்கு ஊதி விளக்கு போடுவாங்கள்ல, அது மட்டும் பண்ணியிருக்காங்க. ஆனால் காலையில் பூஜை பண்ணி நான் பார்த்ததில்ல. இந்த மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும், எனக்கும் பார்க்குறதுக்கு பிடிக்கும். ஆனால் எனக்கு இப்போதைக்கு கொஞ்சம் இடம் அப்படி இருக்கிறது தான் ஒரு பெரிய மைனஸாக இருக்குது. ஏன்னா பெரிய வீட்டுக்காரங்க எல்லாருமே சாமிக்குன்னு தனியாக ஒரு இடம் ஒதுக்கியிருப்பாங்க, அதுக்குன்னு தனியாக ஒரு ரூம் இருக்கும். அது எவ்வளோ அமைதியாக இருக்கும் அந்த ரூம் இல்லைங்களா? அப்படி இருக்கிறது தான் சூப்பர். தலைக்கு ஊற்றுனாலுமே நான் நடந்து போவேன். சாமி ஃபோட்டோ இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் சுவிட்ச் போர்டு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் எனக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. என்னோடய ஹஸ்பண்டும் அப்புறம் அவங்க ஃப்ரெண்டும் தோடு வாங்கினாங்கன்னு சொன்னேன் இல்லைங்க, அதையுமே காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இது மேக்னெட் சிஸ்டமா இல்லை இது எப்படி குத்துவாங்க? இங்கே பாருங்கள், இதுதான். எந்த சைடு கழட்டுவாங்கன்னே எனக்கு தெரியல உண்மையாகவே. எதை திருப்பினாலும் திருப்ப முடியல. என்னால் கழட்ட முடியலங்க. அவங்க எப்படி மாட்டுறாங்கன்னு தெரியல.
இது வந்து 20 ரூபா தான். இது ரெண்டு வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து தேஜுவோட பெல்ட், கொஞ்சம் குட்டி தான். பிளாக் கலர் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனால் ஒரே ஒரு இடத்துல டேமேஜாக இருந்துச்சு. தேஜு எப்போதுமே ஜீன்ஸ் போட்டா அப்படின்னா என்ன சொல்லுவான்னா, எனக்கு நீ பெல்ட்டு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லி ஏமாற்றிக்கிட்டே இருக்கமான்னு சொல்லுவா. அதனால் இந்த டைம் வாங்கினேன். இது வந்து 50 ரூபாய் சொன்னாங்க. வாங்கின உடனே தேஜுவோட அப்பா தேஜுவோட இடுப்புக்கிட்ட சைஸ் பார்த்துட்டு இன்னும் ஒரு 2 ஓட்டை எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. அதனால் கரெக்டாக இருக்கும். எல்லாமே சைஸ் செக் பண்ணி தான் வாங்கினோம். அதுக்கப்புறம் நான் தேஜுவுக்கு வாங்கின வளையல் நைட்டில் எவ்வளோ கிளியராக பார்த்துருக்கீங்க என்னன்னு தெரியாது. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குல்ல, எப்படி இருக்கும். அதுக்கப்புறம் நான் வாங்கினது வந்து இந்த பொட்டு. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஸ்டோனோடு இருக்கிறது. ப்ளைனாக வச்சாலுமே எனக்கு பிடிக்கும். ஆனால் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் வாங்குவேன். ஏன்னா நம்ம ஊர்லலாம் அங்கே அம்மா வீட்டுக்கு போனேன் அப்படின்னா மெரூன் கலர் பொட்டு அதில் ஒரு ஸ்டோன் வச்சது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பொட்டுமே அதிகமாக கிடைக்காது. அதனால் இது ரெண்டு. இன்னொரு பாக்கெட் நான் இன்றைக்கி ஓப்பன் பண்ணிட்டேன், என்னோடய மேக்கப் பாக்ஸில் வச்சுருக்கேன். பொட்டு 3 வாங்கினேன். நம்ம வேறு கடையில் போய் தேடணும் அப்படின்னா இது வட்டமாக இருக்குங்களா, இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும், வட்டமாக இல்லாமல் இப்படி ஷேப்பில். அப்புறம் எப்போதும் போல் என்னோடய ஃபேஸ் வாஷ், உண்மையாகவே சொல்கிறேன், இந்த ஹிமாலயா ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி எப்படியும் ஒரு 20 நாளுக்கு மேலே இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து நான் என்ன சோப்பு உடம்புக்கு போட்டேனோ அதே தாங்க மூஞ்சிக்கும் போட்டுட்டு இருந்தேன். என்னாச்சு அப்படின்னா வெயில் காலம் வந்ததுனால அப்படி தெரிஞ்சதா என்னன்னு தெரியல. மதிய நேரத்தில் குளித்தாலும் இல்லை சாயங்காலம் சும்மா ஃபேஸ் வாஷ் பண்ணாலும் இந்த மூக்கு இருக்குல்லங்க, இந்த இடத்துலலாம் பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வெள்ளை வெள்ளையாக மூக்கில் வரும்ல, அது அதிகமானதுனால கூட வலிக்கலாம்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த சோப்பில் ரொம்ப காஞ்சு போன மாதிரி இருக்கும். ஆனால் இதில் மூஞ்சி கழுவுனதுக்கப்புறம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப ஆயிலாக இல்லை, ரொம்ப ரஃப்பாகவும் இல்லைங்க. எனக்கு பிடிச்சிருக்கு. எத்தனை பேர் இந்த ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லாயிருக்கு. வேறு நான் எதுவும் வாங்கலை. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அங்கே வந்து மஞ்சூரியன் மட்டும் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து தோசை சாப்பிட்டேன். ஆனால் எப்போதுமே எங்கள் ஊரில் இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி புனர்புதான்னு ஒரு இடம். அங்கே வந்து என் ஹஸ்பண்ட் எப்பயாவது ஒரு டைம் நைட்டில் பழைய சாப்பாடு அப்படின்னா எனக்கு வாங்கிட்டு வருவாங்க தோசை. அது சூப்பராக இருக்கும், கரெக்டாக இருக்கும், காரம் உப்பு எல்லாமே. ஆனால் வேறு எங்கேயாவது கடையில் போய் சாப்பிட்டேன் அப்படின்னா சட்னியும் இனிக்குது, வைக்கிற சாம்பாரும் இனிக்குது, சில நேரம் தோசையுமே இனிக்குது. ஏன்னு தெரியும். ஆனால் உண்மையாகவே புனர்புதால நான் சொல்கிற இடத்துல வந்து வெண்டைக்காலாம் போட்டு சாம்பார் நம்ம ஊரில் வைக்கிற மாதிரி வைப்பாங்க. ஆனால் கொஞ்சம் புளி கூட இருக்கும், அதுதான் டிஃப்ரெண்ட்.
மற்றது எல்லாமே சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் வாங்கினது இட்லி பாத்திரம். நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இட்லி பாத்திரம் வாங்கினதில் இன்னொரு பெரிய யூஸ் வந்து போன மாதம் ரேஷன் கடையில் அரிசி போடுவாங்க இல்லைங்க, அப்போ வந்து ஃபஸ்ட் டைம் கேப்பை 1 கிலோ கொடுத்துருக்குறாங்க. அது வந்து இருக்குது இன்னும். அதை வந்து அலசிட்டு அதுக்கப்புறம் காய வச்சு இடிக்கணுங்களா, இன்னும் இடிக்காமல் இருக்குது. அலசி ஒரு நாள் காய வச்சு இடித்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னா அப்பப்போ, ஏன்னா வெயில் காலங்களா, சாப்பாடு சாப்பிட இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இல்லையோ, வேறு ஏதாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ணுன்னு எனக்கு உண்மையாகவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் புட்டெல்லாம் வச்சுக்கலாம். சிலிண்டர் வாங்கிட்டோம்ல, ஹாப்பியாக சாப்பிட்ணும். காலையில் வெயிலாக இருக்குது. இன்றைக்குமே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இடி இடிச்சுக்கிட்டே இருந்தது. அதனால் மறுபடியும் மழை வருமா என்னன்னு தெரியலை. சுச்சுவேஷன் எல்லாம் பார்த்துட்டு சீக்கிரமாகவே ஒரு நாள் நம்ம கேப்பையெல்லாம் அலசிட்டு, அதை எனக்கு புடைக்க தெரியாது, பயங்கரமாக வேர்க்குதுங்க. இங்கே பாருங்கள், மூஞ்சியை துடைக்கிறேன்னு குங்குமமெல்லாம் வேற இழுக்கிக்கிட்டேன், முடியல. ஆனால் உண்மையாகவே இப்போ கொஞ்சம் இருட்டி இருக்குது, வெயில் இப்போ இல்லை, மழை வரலாம்னு சொல்ல முடியல எப்படி இருக்குன்னு. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த வீடியோக்கும் இப்போ பார்க்குற வீடியோக்கும் லைட்டாக இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குல்லங்க. கிளைமேட் மாறுது, மழை வரலாம். ஆனால் உங்களுக்கு தெரியாது, நேற்றே நான் விறகு, அதுக்கப்புறம் அந்த விறகு வெட்டுற இடத்துல கூட சில்லு சில்லாக கிடக்கும்ல, அதெல்லாம் கூட்டி எல்லாமே உள்ளே வச்சுருக்கேன். சேஃபாக இருக்கேன். துணியை மட்டும் எடுத்து உள்ளே காய வச்சிட்டோம் அப்படின்னா வேறு எந்த வேலையும் இல்லை. சாயங்காலம் சமைக்கிற வேலை இருக்குது. ஆனால் இப்போ திடீர்னு மழை வந்ததுன்னா அந்த ஒரு வேலை தான். இதை ஒன்று நான் காமிக்க மறந்துட்டேன், இருங்க கொண்டு வரேன். போன வீடியோவில் தம்ப்நெயிலில் இதை காமிச்ச மணிக்கே தேஜு ஃபோட்டோ எடுத்திருப்போம். இதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்பீங்களோன்னு நினச்சேன், இவ்வளோ சின்ன சேர் என்ன பண்ண போகிறேன்னு. அதுக்கு ஒரு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க. இது வந்து எல்லா அந்த 10 ரூபாய் 20 ரூபா கடை இருக்குல்லங்க, அதில் தான் இருந்தது. இது வந்து 20 ரூபா. இவன் என்ன பண்ணிட்டா அப்படின்னா, எனக்கு இந்த சேர் வேணும்னு கேட்டால் அவங்க அப்பாவுமே வேணான்னு சொல்லிட்டார். இதில் உன்னால் உட்கார முடியாது வேணான்னு சொன்னான். என் தம்பி, எங்கள் கூட வந்த என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு யார் சொல்லியும் கேட்கல. அவள் அழுகிற மாதிரி இருக்கவும் என் தம்பிக்கிட்ட சொல்லி ரேட்டு தான் கேட்க சொன்னேன். இந்த சேரை போயிட்டு 20 ரூபான்னு சொல்கிறாங்க, வாங்க வேணான்னு சொல்லி தம்பி சொன்ன உடனே அழுதுட்டா. சரி இது எதுக்குமா அப்படிங்கிறேன். அவள் வச்சிருக்கிற பொம்மை இதில் உட்கார வைக்கணுமா. நான் என்னங்க பண்ணுவேன், இருங்க நான் அந்த பொம்மையை கொண்டு வரேன். இதுதான் அந்த பொம்மை. வாங்கிட்டு வந்துட்டு மறுநாள் காலையில் எங்கம்மா என்னோட சேர், எங்கம்மா என்னோட பொம்மைன்னு கொண்டுட்டு வந்துட்டு வெளியே இப்படி உட்கார வச்சிருந்தா. என் கையில் இருக்கிறனால கீழே விழுகுது. கீழே வச்சோம் அப்படின்னா இப்படியே இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இவங்க உட்கார்றதுக்கு இந்த சேர் தேஜு வேணும்னா வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கினது. சும்மாவே ஏதாவது எனக்கும் தேஜுவுக்கும் சண்டை வரும்போது என்னை அடிச்சிட்டா அப்படின்னா நான் சும்மா இந்த பொம்மை எடுத்துட்டு இது உன்னோட பாபு தானே இங்கே பாரு அப்படின்னு சொல்லி தலையில் தட்டினேன் அப்படின்னா அழுதுரும். அவ்வளோ பிடிச்சிருக்கு போல இது இந்த பொம்மைக்கு.
தேஜு வாங்கினது, தேஜுவுக்காக செலவு பண்ணது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் இருட்டிருச்சு. என்னோடய ஹஸ்பண்டு தம்பி எல்லாரும் மீன் பிடிக்க போயிருந்தாங்களாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நிறைய மீன் பிடிச்சிட்டு வரோம், மசாலா அரைச்சி வையின்னு சொன்னாங்க. உண்மையாலே நிறைய மீன் பிடிச்சிட்டு வருவாங்கன்னு பார்த்தா பக்கத்தில் இருந்த பசங்கள்லாம் சிரிக்கிறாங்க. ஒரு மீன் கூட பிடிக்கல அண்ணி, தயவு செய்து எந்த வேலையும் செஞ்சிடாதீங்க, நாங்கள் எல்லாரும் மீன் பிடிக்க போன இடத்துல இருந்து வந்து குளிச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க மீன் பிடிக்க போன இடத்துல இடுப்பு வரைய உள்ள சகதியாக இருந்திருக்கும் போல், அவங்களால நடக்கவே முடியலையா, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, மீன் பிடிக்க முடியலன்ட்டு வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வாங்கின பொருளெல்லாம் காமிக்கணும்னு இருந்தேன். தேஜுவுக்கு வாங்கின சேரில் இருந்து மற்ற பொருள் எல்லாம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.